கங்கணபதை நம ஸ்ரீ குருபியோ நம அக்டோபர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பாத்ரபத புரட்டாசி முப்பதாம் தேதி தேய் பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது திதி தசமி காலை பத்து முப்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் ஏகாதசி நட்சத்திரம் ஆயில்யம் பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் மகம் யோகம் சுபம் காலை இரண்டு பத்து வரை அதன் பின்னர் சுப்ரம் கரணம் பத்திரை காலை பத்து முப்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் பவம் இரவு பத்து ஐம்பது வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஏழு இரண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு பதினேழு வரை அமிர்த காலம் காலை பதினொன்று மூன்று முதல் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி மூன்று முதல் இரண்டு நாற்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு பதினான்கு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை சூரிய ராசி சூரியன் கன்னிராசியில் சந்திர ராசி அக்டோபர் பதினாறாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி இரண்டு வரை கடகம் அதன் பின்னர் சிம்மம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் பிற்பகல் ஒன்று இருபத்தி இரண்டு முதல் இரண்டு ஐம்பது வரை யமகண்டம் காலை ஆறு மூன்று முதல் ஏழு முப்பது வரை குளிகை காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி ஆறு வரை வேறசூலை தெற்கு பரிகாரம் தைலம் வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருகோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಭರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ದಶಮ್ಯಾ ಶುಭೋದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ஏத வாசரருவாசநிர் மகனாமி நாயுத்திஙு சேஷவிசிஷ்டா अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग అభివృద్ధి సిద్ధ్యర్థం సమస్త మంగళ సమస్తమంగళవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిష్యమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గూరు అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత సిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవతా ప్రసాద సిద్ధ్యర్థం ఓం పూర్ణమద पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति